ஏபிபியின் தமிழ் வணக்கம். Harur அடுத்த வேடக்கட்டுமடவு பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமூகத்தினரும் வந்து வசிச்சுட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து பெரிய பஞ்சாயத்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இதில் வந்து எல்லா சமூக மக்களும் வந்து வசிச்சுட்டு வராங்க. இதில் இந்த பஞ்சாயத்தில் கொஞ்சம் அதிக அளவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருளரின மக்கள் இருக்காங்க. சுமார் 250 குடும்பம் வரலும் வந்து அவங்க வசிச்சுட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து 30 வருடங்களுக்கு முன்பு இந்திரா குடியிருப்பு அந்த திட்டத்தில் இவங்களுக்கு வந்து வீடுகள் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த 30 வருடத்துக்கு முன்பு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு குடும்பத்துக்காக கொடுத்தது. இப்போ அவங்க குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 குடும்பம் 3 குடும்பம் வந்து ஒரே வீட்டில் வந்து வசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடு வந்து 30 வருடத்துக்கு முன்பு கொடுத்ததுனால அந்த காங்கிரீட்டுகள்லாம் வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுந்து மேலே இருக்கிற கம்பி மட்டும்தான் வந்து தெரியுது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவர்கள்லாம் வந்து கூட விரிசல் விட்டு மிகவும் ஆபத்தான நிலைமையில தான் வந்து அந்த வீட்டில் குடியிருக்காங்க. மழைக்காலங்களில் வந்து இவங்க ரொம்பவும் சிரமப்படுறாங்க. தொடர்ந்து வந்து மழை பெய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் வீடு இடிஞ்சு விழும் அப்படின்ற ஒரு அச்சத்திலே வந்து அவங்க இருக்காங்க. இவங்களுக்கு வருவாய் அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவில் வருவாயெல்லாம் கிடையாது. இங்கே பக்கத்தில் இருக்கிற காட்டில் இருக்கிற கிழங்கு இது போன்ற ஒரு சின்ன சின்ன கூலி வேலை இது போல தான் வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க. சிலர் வந்து வெளியூர்லேருந்து வேலைக்கு போகிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே ஏதோ சிமெண்ட் வாங்கி அந்த ஒழுகிற இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் பேட்ச் மாதிரி வந்து போட்டு வந்து அதிலே வந்து வசிச்சுட்டு வராங்க. இது சம்மந்தமாக அவங்க வந்து நிறைய இடத்துக்கு போய் மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இருளர் இன மக்கள்ன்றதுனால எங்களை யாருமே வந்து கண்டுக்கிறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு புகார் தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இடமும் வீடும் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்க எங்கே போய் பார்க்கணும் எங்கே அணுகணும்னு தெரியாதையும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பழுதான வீடையை வந்து இவங்களே கட்டிக்க சொல்லி கவர்மெண்ட் சொன்னாலுமே கூட இவங்களால் வந்து மீதி தொகை போட்டு அவங்களால கட்டிக்கிற சூழலில் அவங்க இல்லை. இங்கே இருக்க மக்கள் இருளரின மக்கள் வந்து ஏற்கனவே பழுதாகி இருக்கிற வீடுகள் வந்து சரி செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரே குடும்பத்தில் 3 பேர் 4 குடும்பம் 3 குடும்பம் வந்து வசிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து வீடுகள் வந்து கட்டி கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இடம் கொடுத்து வீடும் வந்து அரசாங்கமே கட்டி கொடுக்க வேணும்னு அரசுக்கு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஏபிபி செய்திகளுக்காக ஆண்டியூர் கிராமத்திலிருந்து உமா மகேஸ்வரி.
ஒரு வீட்ல 2 வீட்டார் 3 வீட்டார் குடியிருக்கிறோம். இடிஞ்சு போன வீடு கட்டி கொடுக்கல, கட்டின வீடும் கட்டி கொடுக்கல. இதெல்லாம் இது 30 வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு. கலைஞர் ஃபஸ்ட்டு வந்தாங்களே அப்போ கட்டி கொடுத்த வீடு தான். அதில் தான் எங்களுக்கு வந்து இந்த வீட்டில் 2-3 குடும்பம் இருக்கிறோம். காங்கிரீட்லாம் எல்லாம் உடஞ்சி போய் தான் இருக்குது. முள்ளையும் எல்லாம் விட்டு போய் கிடக்குது. எல்லாம் மழை வந்தால் ஒழுகுது, எல்லாம் ஈரம் காத்துக்குது. பிள்ளைங்க குட்டி வச்சு நாங்கள் எப்படி இந்த வீட்டில் இருக்கிறது? அதனால் எங்களுக்கு ஏதோ ஒரு வசதி பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு நிலம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு நிலம் வாங்கி கொடுங்க எதனா ஒரு பக்கம். எங்களுக்கு வீடு எந்த வசதியும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. ஆடு குட்டி ஒரு மக்க மனுஷர் வச்சுருந்தா கூட அது போய் காட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஆடு பாரஸ்ட்லாம் எங்களை நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே யாரும் வரமாட்டாங்க, ரோட்டு மேலே இருக்கிறாங்க. அவங்க என்ன எல்லாம் நான் பழங்குடி மக்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லி ரோட்டு மேலே அமுச்சு விட்டுறாங்க. இங்கே உள்ளார வந்து பார்த்தா தானே தெரியும் யார் இருக்கிறாங்க இல்லைன்னு. வந்து பார்க்க மாட்டேன்றாங்களே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.